சார், விவசாயத்துக்கு வந்து எந்த சாணி சிறந்தது சார்?
சூப்பர் கேள்வி. ஒரு மண்ணு வளமான மண்ணுன்னு சொன்னா தாய்ப்பாலுக்கு இணையான சத்துக்கள் நிறைந்ததான் கால்நடையினுடைய எச்சங்கள். அது பறவைகளா இருக்கட்டும், நம்ம வீடுகளை வளர்க்கிற பசு, எரும சாணி, குதிரை சாணி, ஒட்டக சாணி, கழுத சாணி, உண்மையிலே கால்நடைன்னு வைங்க.
ம். அனைத்து கால்நடைகள், கால்நடைகள்.
எந்த சாணி பாக்குறதுக்கு கருப்பா இருக்கோ அப்ப ஒரு சாணி என்பது தாய்ப்பால். கழிவுல எவ்வளவு சாணி கருப்பா இருக்கோ, நீ எரும சாணியை பார்த்தீங்கன்னு சொன்னா டார்க்கா இருக்கும்.
ம்.
இது நான் வச்சிருக்கிறது குதிரை சாணி. சில பசுமாடுகள் நம்ம வந்து இந்த வீட்டுல வளர்ப்போம் பாருங்க, பசுமாடுகள் லைட்டா கிரீனாவே இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா. என்ன காரணம்னா பசும் தீவனம் அதிகம், பசும் பால் உரங்கள் அதிகமா கொடுத்தால்தான் இந்த டார்க்னஸ் வரும்.
அப்ப விவசாய பெருமக்களே, இனி நம்ம சாணியை வாங்கும் போது அந்த சாணி எது கருப்பா இருக்கோ அந்த சாணியை நீங்க வாங்கி விவசாயத்துக்கு பயன்படுத்தலாம். அனைத்து வகையான சத்துக்கள், தாய்ப்பாலுக்கு இணையான சத்துக்கள் நிறைந்ததா இந்த கருப்பா இருக்கிற சாணி. சாணி கருப்பா இருக்கா அந்த சாணி தான் ஆர்கானிக் சாணி.